நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு Deiveega kalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா மைத்ரேய முகூர்த்த நேரம் தான் பார்க்க போகிறோம். நம்ம கெட் நம்மளுடைய கடனை வந்து அடைக்கக்கூடிய ஒரு சூட்சம நேரம் தான் மைத்ரேய முகூர்த்த நேரம். அது என்னைக்கு வருதுன்றது பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் கடன் என்ற கர்ம வினைகள் வாழ்நாள் முழுவதும் துரத்தி கொண்டே இருக்கும். இந்த பிரச்சனைகளை சரி செய்ய ஒரு சிறந்த வழி ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு உண்டு என்றால் எவ்வளோ பெரிய தொகையாக இருந்தாலும் அந்த சக்தி வாய்ந்த நேரத்திற்கு நம்முடைய கர்ம வினைகள் குறைய தோன்றுகின்றது. கடனை அடைக்க ஒரு வழி கிடைக்கிறது. யாரெல்லாம் கடன் பிரச்சனையால் சிக்கி தவிக்கிறார்களோ அவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை தரும் காலமாக இந்த முகூர்த்த காலம் இருக்கிறது. ஒரு மாதத்தில் இரண்டு அல்லது மூன்று முறை இந்த முகூர்த்த காலம் வரும். அதிலும் இரண்டு மணி நேரம் மட்டுமே வரும். இந்த நேரத்தை பயன்படுத்தி நமது கடன் எத்தனை கோடியாக இருந்தாலும் அதை முழுமையாக அடைத்துவிட முடியும். இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை தவற விடாதீர்கள். தங்களின் கடன் சுமையை குறைக்க நினைப்பவர்கள் மைத்ரேய முகூர்த்தத்தில் குறித்த நேரத்தில் தங்களுடைய கடன் தொல்லை நீங்கும் என்று ஜோதிடமே கூறுகின்றது. கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்ற வரி சொல்லும் வலியை கடன்பட்ட ஒவ்வொருவருக்கும் அறிவர். கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபட எந்த ஒரு பரிகாரமும் செய்ய தேவையில்லை, எந்த ஒரு பொருள் செலவும் இல்லை. அது என்ன மைத்ரேய முகூர்த்தம் என்று ஒரு சிலருக்கு தெரியும். தெரியாதவர்களுக்கு அந்த சூட்சம நேரத்தை பயன்படுத்த தெரியாது. கடன் தொல்லையிலிருந்து விடுபட நிம்மதியுடன் வாழ்வார்கள் சூட்சமம் தெரிந்தவர்கள். ஏனென்றால் அந்த நேரத்தில் கடனை அடைத்துவிட்டு மன நிம்மதியுடன் வாழ்வார்கள். சூட்சமம் நேரம் தெரியாதவர்கள் கடனை அடைக்க முடியாமல் தவிப்பார்கள். வட்டி அதிகமாகிக் கொண்டே இருக்கும். கடனையும் அடைக்க முடியாமல் அசலையும் அடைக்க முடியாமல் ரொம்பவே திணறி வருவார்கள்.
maitreya_muhurtham நேரம் தெரிந்தவர்கள் அந்த நேரத்தில் கடனை அடைத்து விடுவார்கள். சீக்கிரத்தில் கடனும் முடிந்துவிடும். மறுபடியும் கடன் வாங்கிறதுக்கு ஒரு தைரியமும் வரும் அவங்களுக்கு. இதனால் தான் இந்த மைத்ரேய முகூர்த்த சூட்சுமம் நேரத்தை தெரிந்து கொண்டாலே கடனை கூடிய விரைவில் மொத்தமாக அடைத்து விடலாம். மைத்ரேய முகூர்த்தம்னா என்னன்றது பார்த்தீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திர நாளில் மேஷ லக்ன நேரமும் அனுஷ நட்சத்திர நாளின் விருச்சிக லக்ன நேரமும் மைத்ரேய முகூர்த்தம் எனப்படும். அஸ்வினி நட்சத்திரம் என்பது கேது உடைய நட்சத்திரம். மேஷ லக்னம் என்பது செவ்வாய் ஆதிக்கம். பொதுவாகவே கேது ஒரு பிரச்சனையின் தீவிரத்தை குறைக்கக்கூடியவர். கடன் அடைக்க உழைப்பும் முயற்சியும் தேவை. அதற்கு செவ்வாயின் அனுகிரகம் தேவை. எனவேதான் கேதுவிற்கு உரிய நாளில் செவ்வாயின் ஆதிக்கம் கொண்ட மேஷ லக்ன காலத்தில் கடனை அடைப்பதன் மூலம் கேது கடன் பிரச்சனையிலிருந்து குறைத்து நமக்கு அருள் புரிவார். ஒரு சில கடன்கள் வந்து சீக்கிரமாகவே அடைந்துவிடும். அது வாங்கினதும் தெரியாது, கடனை அடைச்சதும் தெரியாது. ஆனால் ஒரு சில கடன்கள் வாங்கிட்டா அதை அடைக்கிறதுக்கு படாத பாடு படுவோம். அது எப்பெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி நடைபெறும் பொழுது நம்ம கடன் வாங்கவும் கூடாது, கடன் வாங்க முயற்சி செய்யவும் கூடாது. மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நம்ம எப்படி கடனை அடைக்கணுன்றது பார்த்தீங்கன்னா, கடன் கொடுக்கக்கூடிய ஒரு தொகையை வந்து நீங்கள் இந்த நேரத்தில் கடன் கொடுத்தவரிடம் திருப்பி கொடுங்கள். கைவசம் இருக்கும் பணம் ஐம்பது ரூபாய் அல்லது நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஐநூறு ரூபாய், உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை வந்து அந்த கடன் கொடுத்தவருக்கு வந்து இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் கொடுங்க. வங்கி கடன் பெற்றிருப்பவர்கள் இந்த நேரத்தில் ஆன்லைன் வழியாக சிறு தொகையை செலுத்தலாம். கடன் கொடுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் அவர் இருந்தால் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. அவர் இல்லை அப்படின்ற போது அவரை சந்திக்க முடியாதவராக நீங்கள் இருந்தால் அவர் பெயரை வந்து ஒரு பேப்பரில் நீங்கள் எழுதிக்கணும். யார் நிக்க யாருக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ அவருடைய பேர் எழுதிக்கணும். இதே அவங்க பேர் எழுதிட்டு ஒரு மொய் கவர் இல்லைன்னா ஒரு பேக்கெட்டு இல்லைன்னா ஒரு பேப்பரில் என்ன பண்ணணும், அந்த காசை எழுதிட்டு அவர் பேரை எழுதிட்டு நீங்கள் அதை மடித்து கொஞ்ச நேரம் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய பூஜை அறையில் வச்சுட்டு நான் இந்த நேரத்தில் அவர் கடனை நான் அடைச்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் பூஜை ரூமில் சுவாமி முன்னாடி நின்று இதை வேண்டிக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை நீங்கள் ரெகுலராக வைக்கிற இடத்துல வச்சுட்டு திருப்பி நீங்கள் எப்போ அவரை பார்க்குறீங்களோ அந்த பணத்தை நீங்கள் அவர்கிட்ட கொடுத்துடலாம். இதை மாதிரி நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுடைய கடன் விரைவில் அடைப்படும். இது மாதா மாதம் வரும் மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நம்ம இந்த மாதிரி செஞ்சாவே நம்மளுடைய கடன் வந்து முற்றிலுமே நீங்கும் என்பது ஐதீகம்.
maitreyamuhurtham ஜனவரி மாதம் என்னைக்கு வருதுன்றது பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி மதியம் பன்னிரெண்டு பதினெட்டு மணிக்கு தொடங்கி மதியம் இரண்டு ஐந்து ஐந்து மணிக்கு முடிகின்றது. அடுத்த தேதி பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நள்ளிரவு ஒன்று முப்பத்தி ஏழு மணிக்கு தொடங்கி அதிகாலை மூன்று நாற்பத்தெட்டு மணிக்கு முடிகின்றது. உங்களுக்கு எந்த நேரம் சரிப்பட்டு வருகின்றதோ அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி அந்த கடன் தொகையை முற்றிலுமாக அடைத்து விடலாம். மைத்ரே முகூர்த்த நேரத்தில் நம்ம கடன் அடைத்தாலும் அதற்கு முதலில் நம்மளுக்கு தேவை உழைப்பு. அந்த உழைப்பு இருந்தால் ஊதியம் கண்டிப்பாக இருக்கும். அந்த ஊதியம் இருந்தால் நம்ம கடனை அடைத்து விடலாம், நிம்மதியாக வாழலாம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கடினப்பட்டு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு வருமானம் வரும். வருமானம் வரும்போது கடன்களை அடைக்கும் பொழுது மன நிம்மதியுடன் மன நிறைவுடன் சந்தோஷமாக குடும்பத்தில் வாழறதுக்கு இது ஒரு வழி வகுக்கும். இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் கடனை அடைச்சிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.